Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலே வந்து இட்லி பொடி வந்து எப்படி அரைக்கலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே நம்ம இட்லி பொடி அரைக்கிறது மூலமாக செலவுகளை வந்து குறைக்க முடியுங்க. நிறைய பேர் கேட்குறீங்களா, கம்மி செலவில் வந்து எப்படி குடும்பம் நடத்துறது அப்படிலாம் கேட்குறீங்கள. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணாதாங்க நம்மளால் வந்து குடும்பத்தை வந்து கம்மி செலவில் வந்து பண்ண முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கடாயில் வந்து ஆயிலே இல்லாமல் கொஞ்சம் பூண்டு வந்து அதிகமாக தாங்க போட்டிருக்கேன். ஒரு 200 கிராம் பூண்டு மாதிரி தோல்லாம் நீக்காமே அப்படியே தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாங்க. அந்த பூண்டை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை அதிகமாக இருக்கிறனால நான் வந்து கருவேப்பிலையும் அதிகமாக போட்டு அதையுமே வந்து நல்லா வறுத்துக்கிட்டேங்க. நல்லா வறுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து அதை நான் மாற்றிக்கிட்டேன். பக்கத்துலேயே நின்று தாங்க வறுக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தீப்பிடிச்சு போயிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு வாணலி சட்டியில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 1 கிலோ அளவு அப்படிங்கிறதுனால நான் இவ்வளோ பெருங்காய கட்டி நான் வச்சுருக்கேன். தூள் இருந்ததுன்னா தூள் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 15லேருந்து ஒரு 16 மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் வந்து போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வந்து செவக்கிற மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே நான் வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. செவக்க நல்லா வறுத்துக்கணும். இதை போட்டுட்டு அப்படியே நம்ம வேறு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதுங்க. பக்கத்திலே நின்று தான் நம்ம வந்து வறுக்கணுங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. அதோடே சேர்த்து இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதையுமே நல்லா வந்து அதோடே ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அது கொஞ்சம் டேஸ்ட்டை வந்து கூட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் மிளகு சீரகம்லாம் நம்ம சேர்க்குறது. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து அரிசி யூஸ் பண்ணியிருக்கேங்க. அரிசி இல்லாமலும் யூஸ் பண்ணலாம். இது வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தாங்க பண்ணுவாங்க. எங்கள் அம்மா வந்து இப்படி தான் வந்து பண்ணுவாங்க. அரிசி வந்து அதுவுமே ஒரு 1/4 கிலோ நான் வந்து போட்டுக்கிட்டேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா ரேஷன் அரிசியை ரொம்ப நல்லா கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அரிசி வந்து நான் அதையும் வந்து நல்லா வந்து செவக்க வறுத்துக்கிட்டேங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. அதை வந்து அடுத்து அந்த பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கணும். இதுக்கப்புறமா வந்து உளுத்தம்பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோவுக்கு மேலே தான் சேர்த்துருக்கேன். எல்லாமே வந்து 1 கிலோ அளவு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேங்க. அதையுமே நல்லா வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். செவக்க வறுத்துக்கிட்டோன்னா இன்னும் கூட நீங்கள் பாதிக்கு பாதி கூட உளுத்தம்பருப்பு போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ 1/4 கிலோ அந்த மாதிரி ஒரு 300 300 கிராம் மாதிரி நான் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து ஒரு தட்டில் வந்து நல்லா ஆற போட்டுக்கலாங்க. ஆற போட்டதுக்கப்புறமா நான் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டேங்க. உப்பு போட்டுட்டு கம்மியான குவான்டிட்டியாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வீட்டிலே வந்து அரைச்சிக்கலாம். இது வந்து குவான்டிட்டி அதிகம் அப்படிங்கிறதுனால நான் வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்குவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடைக்கும் நம்ம வீட்டுக்கும் தான் சேர்த்து தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா பொடி தோசை போடுவோம். அந்த பொடி தோசைக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1 கிலோ அளவுக்கு நான் வந்து அரைக்கிறேங்க.
இப்படி தாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா செலவுகளை வந்து குறைச்சிக்கணும். இப்போ கடை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கும் கடைக்கும் சேர்த்து எடுத்துக்கிறோம். உப்பு வந்து தேவையான அளவு போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம மிஷினுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். அரைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கொண்டு போயிட்டு அரைச்சிட்டு வர வேண்டியதான். பாருங்கள், சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.